முதுமை, Old age. இந்த முதுமை எல்லோருக்கும் வருவதுண்டு. வயதாக வயதாக அது முதுமை சென்றடையும். எந்த வயதை முதுமை என்று சொல்கிறோம் என்றால், ஒரு 60 கடந்துவிட்டால் அவர்களுக்கு சம்பாத்தியம் இல்லை, வேலை இல்லை என்ற நிலை வரும்பொழுது என்ன செய்வது, எங்கே போவது என்ற சிந்தனைகள் வரத் தொடங்கும். அது ஒரு கடினமான காலமாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த முதுமையை எப்படி எளிதாக கடப்பது என்பதற்கான சில யோசனைகள் தான் நான் சொல்லப்போகிறேன். எனக்கு 70 வயது கடந்துவிட்டது. தற்பொழுது 71. என்னுடைய நண்பர் ஒருவரை பார்த்தேன், அவருக்கு 84. இதுபோல 90 வயது கடந்தவர்களும் இருக்கிறார்கள். எல்லாமே சுறுசுறுப்புடன் இருக்கிறார்கள். எப்பொழுது ஒருவர் வீட்டிலேயே முடங்கிவிடுகிறாரோ அங்கே முதுமை அதிகமாகிவிடும். ஆதலினால் அவர்கள் தங்களை ஏதாவது ஒரு விஷயத்தில் ஈடுபடுத்தி கொண்டால் அந்த முதுமை தெரியாமல் போய்விடும். எப்பொழுதும் சதா அதையே நினைத்து கொண்டிருப்பவர்களை விட இது அவர்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். ஆதலினால் பழைய நண்பர்களை சென்று பார்க்கலாம். பொது இடங்களில், அதாவது கடற்கரை அல்லது பூங்கா போன்ற இடங்களில் போனால் பலர் வருவார்கள், அவர்களுடன் உரையாடலாம். அதுபோலத்தான் இந்த திருவிக்கா நகர் கால்பந்து மைதானத்தில் 60 வயது கடந்தவர்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். கொஞ்சம் ஓய்வாக இருக்குமே, பலரை பார்த்தாப்புல் இருக்கும் என்ற வகையில்தான் பலரை பார்க்கிறேன் என்று நடைப்பயிற்சி முடித்துவிட்டு வருகிறேன். என்னுடைய நடைப்பயிற்சி தொடரும். அதற்காக அந்த இடையில்தான் இந்த காணொலியை நான் செய்கிறேன். முதுமையை பற்றி. என்றாவது ஒரு நாள் மரணம் வரதான் செய்யும், நமக்கும் வரும் என்று நாம் தெரிந்து கொண்டிருந்தால் இந்த முதுமை சுலபமாகிவிடும், காலம் கடந்துவிடும்.
முதுமையை பற்றி தெரிந்திருக்கும் பொழுது மரணமும் நமக்கு அந்த பயம் போய்விடும். என்றாவது ஒரு நாள், எனக்கு மட்டுமல்ல, உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் ஒரு நாள் மரணம் வரத்தான் செய்யும். வரும் வழியில் ஒரு பிணத்தை பார்த்தேன். எல்லாரும் கும்பாலம் எடுத்துக்கொண்டு, மேளம் அடித்துக்கொண்டு, நடனம் ஆடிக்கொண்டு, டான்ஸ் ஆடிக்கொண்டு, குத்து ஆட்டம் போட்டுக்கொண்டு அவர்கள் சென்றார்கள். அதையும் பார்த்தேன். அதையும் ஒரு வீடியோவாக எடுத்தேன். இதனால் முதுமை என்பது எல்லோருக்கும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அல்லது விலங்காக இருந்தாலும் பறவைகளாக இருந்தாலும் எல்லாவற்றிற்குமே முதுமை போகும். அந்த முதுமை வரும்பொழுது அதை நாம் எப்படி எதிர்கொள்வது என்பதுதான் பெரிய ஒரு, என்ன சொல்வது, சேலஞ்ச். அதை நாம் சரியாக அதை கடைபிடித்தால் நமக்கு அந்த முதுமை தெரியாமலே போய்விடும். அதனால்தான் நான் என்னை படிப்பதற்கும் இதுபோல காணொளி செய்வதற்கும் எழுதுவதற்கும் என்னுடைய நேரத்தை அதிலேயே கழிந்து விழுகிறது. அது எனக்கு நல்ல ஒரு விஷயமாக இருக்கிறது. படிக்க முடியாமல் போனவர்களுக்கு கொஞ்சம் சிரமம். படிக்க தெரிந்தவர்களுக்கு கண்ணாடி இருந்தாலும் கண்ணாடி இல்லாமல் இருந்தாலும் பார்வை இருந்தால் அவர்களுக்கு அது எளிதாகவே இருக்கும். ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஒரு நூலகம் சென்று வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த செய்தித்தாள்களை, அங்கே வரக்கூடிய மக்களை பார்த்துவிட்டு ஒரு புத்தகத்தை புரட்டி வித்து போனால் கூட அது போதும். ஏனென்றால் அந்த காலம் அவர்களுக்கு கடந்து போய்விடும். அதனால்தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், முதுமையை நாம் எதிர்கொள்ள வேண்டும், சந்திக்க வேண்டும், அதை சிறப்பாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். எல்லோருக்கும் முதுமை வரும், நோய் வரும், மரணம் வரும். இதை தெரிந்து வைத்திருந்தால் நமக்கு நம்முடைய காலம் எளிதாகவே கடந்து சென்றுவிடும். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்துள்ளேன். அது சிதம்பரம் கொள்ளிடம். ஒரு 3000 சப்ஸ்கிரைபர்கள் நெருங்கி வருகிறார்கள். அவர்கள் எனக்கு நல்ல ஆதரவு தருகிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களை பகிர்கிறார்கள். அது எனக்கு ஊக்கமளிக்கிறது என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.